திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் ஒரு மூத்த தலைவர். அவருக்கு ஒரு நெடிய அனுபவம் உள்ளது. அவர் வெளியேறும் நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டிருப்பது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கும். தனிப்பட்ட முறையிலே தன்னிச்சையாக திரு செங்கோட்டையன் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருந்தால் அதிலே நாம் எந்த கருத்தையும் சொல்வதற்கில்லை. ஆனால் இதன் பின்னணியில் பாஜக, RSS ஆகிய அமைப்புகளின் கைகளும் நீண்டிருக்குமா என்கிற கேள்வியும் எழுகிறது. ஏற்கனவே அவர் பாஜகவினர் தான் என்னை டெல்லிக்கு அழைத்தார்கள் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கூறியிருக்கிறார். நான் தொடக்கத்திலிருந்து ஒரு கருத்தை பதிவு செய்து வருகிறேன். அதிமுகவை பலவீனப்படுத்துவதை ஒரு செயல் திட்டமாகவே கொண்டு பாஜக செயல்பட்டு வருகிறது. அது அதிமுகவுக்கும் நல்லதல்ல, தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நல்லதல்ல என்று கூறி வருகிறேன்.